அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இதுதான் பார்த்திங்கன்னா சிற்பங்கள் சமணர் பள்ளி அப்படின்னு அதில் தலைப்பு எழுதிருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. இங்கேயும் சிற்பங்கள் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகழகாக இருந்துச்சு. நிறைய அப்படியே ஒரே கல்லில் தான் செதுக்கியிருக்காங்க. பெரிய பாறையாக இருக்குது. அந்த பாறையில் அவ்வளோ இது செதுக்கியிருக்காங்க சிலைகள். பார்க்கவே எவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு பார்த்தீங்களா. இதுவும் எங்கே இருக்குன்னா அந்த வெட்டுவான் கோவிலில் தான் இருக்குது. இது வந்து வெட்டுவான் கோவிலில் மேலே வந்து அய்யனார் கோயில்னு சொல்கிறாங்க. அங்கே தான் அந்த சமணர் பள்ளின்னு இருக்குது. பார்த்திங்கன்னா சூப்பர் சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ அழகான சிலைகள், அவ்வளோ சிலைகள் வந்து செதுக்கியிருக்காங்க. அவ்வளோ நுணுக்கமாக இருக்குது. இப்போ இந்த இடத்துக்குன்னா நீங்கன்னா போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக எதனா பாருங்கள். இதனா பார்க்க வேண்டிய இடங்கள்ங்க. எவ்வளோ அழகழகாக இது பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்களா. இது வந்து தொல்லியலால் பாதுகாக்கப்பட்டு வருகிறதுங்க. அதனால் சு சிலைகள் எல்லாமே நல்லா நீட்டாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் பார்க்கவே. அதில் கல்வெட்டுலேயும் நிறையா எழுதி எழுதி வேறு இருக்குது. நாங்கள் வெயில் அடிக்கிற வெயிலில் தான் போனோம். அதி சரியான வெயிலுங்க. அந்த வெயிலில் தான் போய், ஆனால் அங்கே மேலே போனீங்கன்னா நல்லா பெரிய மரங்க, நல்லா குளு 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 குளுன்னு இருந்துச்சுங்க பார்க்க. நல்லா ரொம்ப நேரம் அந்த இதுலேயே கொஞ்சம் நேரம் ரொம்ப நேரம் உட்காந்துருந்தோம். நல்லா இருந்துச்சு. நிறையா எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட சிற்பங்கள் நிறையா இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கே தெரியுது. நம்மளுக்கு அந்த எழுத்துனா என்னன்னு நம்மளுக்குனா தெரியாது. எவ்வளோ எழுத்துக்கள் பார்த்தீங்களா, நிறைய எழுத்துக்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. சிலை பார்த்தா புத்தர் சிலை மாதிரி தான் இருக்குது நம்மளுக்கு பார்க்க. உங்களுக்கு அந்த சிலையை பார்த்தா எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அந்த அய்யனார் கோயிலுக்கு முன்னாடி வெளியே வந்து பெரிய ஒரு அது என்னது சங்கிலி புதத்தானா இல்லை என்னதுன்னு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, எனக்கு பார்க்க அது சங்கிலி புதத்தான் தான் நினைக்கிறேன். அடுத்து இங்கிட்டு குதிரையில் கருப்பசாமி நினைக்கிறேன். இது வந்து காவல் தெய்வங்கள். இது பூரா வெளியே உள்ள காவல் தெய்வங்கள்.
அப்புறம் அங்கே கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அப்புறம் வெட்டுவான் கோயிலுக்கு வந்தாச்சு. இது நம்ம மேலேருந்து நிறையா இந்த படிக்கட்டுக நிறையா இருக்குங்க. அது ஃபுல்லாக செங்குத்தாக இருக்குது. மேலே வரைய போனீங்கன்னா மேலே வந்து உச்சி பிள்ளையார்னு இருக்காங்கங்க. மேலே போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நாங்கள் அங்கே கடைசி வரைய போயிட்டு தான் வந்தோம். அந்த வீடியோவும் வந்து உங்களுக்கு அது வந்து லைவாகவே நாங்கள் வந்து போட்டோம். லைவ் நீங்கள் அதை பார்த்தா தெரியும் லைவில். அப்புறம் இங்கேருந்து மேலேருந்து சுற்றி உள்ள கிராமம், சுற்றி உள்ள இடங்கள் எல்லாத்தையுமே அப்படியே வீடியோ எடுத்தேன். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. தெப்பம் பெரிய தெப்பங்க. இந்த பாறையை சுற்றியுமே தெப்பந்தாங்க. அவ்வளோ பெரிய தெப்பம். ஏன் இந்த சைடு பார்த்தாலும் அவ்வளோ பெரிய தெப்பம், அங்கிட்டிருந்து பார்த்தாலும் தெப்பம், இங்கிட்டிருந்து பார்த்தாலும் தெப்பந்தாங்க. எங்கிட்டு சுற்றி பார்த்தாலும் அவ்வளோ பெரிய தெப்பந்தான். அதனால் கொஞ்சம் பிள்ளைங்க இதுகளெல்லாம் கூட்டு போனீங்கன்னா கொஞ்சம் பார்த்தே கூட்டு போங்க, ஓகேயா? தெப்பமாக இருக்குது, கொஞ்சம் நடந்து.